தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது வந்து மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொன்ன வாசகம். இதுக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென்னாட்டுல கடவுளை சிவன் அழைக்கிறோம், இந்த உலகத்துல வெவ்வேறு மதத்தவர்கள் வெவ்வேறு பேரில் அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஆனா அது வந்து ஒரு தவறான விஷயம். அந்த அவர் சொன்ன மாணிக்க வாசகர் சொன்னதை நல்லா ஆழ்ந்து பார்த்தோம் அப்படின்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டுல இருக்கக்கூடிய கடவுளே நீ தான் உண்மையான கடவுள், உன்னை வணங்குகிறேன். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, இந்த சிவன் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம மாணிக்க வாசகர் தெள்ள தெளிவாக வந்து அவர் வந்து சொல்றாரு. இப்படி சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் ஒரு தமிழனுக்கும் ஒரு தமிழுக்கும் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது மிக பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டுல இருக்கக்கூடிய சிவன் எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அவர்தான் உலகத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவன் என்பதை வந்து நம்ம மனசுல நிறுத்துவோம், சிவனை வழிபடுவோம், முக்தி நிலை அடைவோம்.